மதுரையில் வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த நான்கு சக்கர வாகன டயர்களை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், இந்த மர்ம நபர்கள் குறித்த தகவல் ஏதேனும் தெரிய வந்திருக்கிறதா? போலீசார் விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு? மதுரையில் வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த நான்கு சக்கர வாகன டயர்களை மர்ம நபர்கள் திருடி சென்றிருக்கின்றனர். வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த நான்கு சக்கர வாகனத்தின் டயர்களை மர்ம நபர்கள் திருடி சென்றிருக்கின்றனர். மதுரையில் வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த நான்கு சக்கர வாகன டயர்களை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். மேலும் கார் கவிழாமல் இருப்பதற்காக செங்கற்களை அடுக்கி வைத்த சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மதுரையில் வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த நான்கு சக்கர வாகன டயர்களை மர்ம நபர்கள் திருடி சென்றிருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த கார் டயர்களை மர்ம நபர்கள் திருடி சென்றிருக்கின்றனர். இது குறித்து விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கு, விவரங்கள் என்ன?
வணக்கம். மாங்காய் திருடப்பட்டிருக்கிறது, தேங்காய் திருடப்பட்டிருக்கிறது, ஏன் செங்கல் கூட திருடப்பட்டிருக்கிறது என்ற செய்தியெல்லாம் நம்மை வந்தடைந்திருக்கிறது. ஆனால் தற்சமயம் செங்கலை அடுக்கி வைத்துவிட்டு விலை உயர்ந்த கார்களினுடைய டயர்களை திருடி சென்று விட்டிருக்கிறார்கள் என்ற சம்பவமானது மதுரையில் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனை நாம் முன்னோக்கி பார்த்தோமானால் மதுரையில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த வீடுகளின் முன்பாக சொகுசு கார்களில் இருந்த நான்கு டயர்களை தேடிவிட்டு செங்கலை அடுக்கி வைத்து சென்ற நூதன திருடர்களை தற்சமயம் போலீசார் தேடி வருகின்றனர். காரினுடைய உரிமையாளர்களும் அதிர்ச்சிகளை அடைந்திருக்கின்றனர். டயரை தேடிவிட்டு செங்கலை அடுக்கி வைத்து காரை பாதுகாத்த புது திருடர்கள் என்றே அவர்களை சொல்லலாம். மதுரை மாநகர் துரைசாமி நகர் நமச்சிவாய நகர் நான்காவது தெரு பகுதியில் வசிக்கும் நபர்களினுடைய கார்கள் என்பது தற்சமயம் தேடப்பட்டிருக்கிறது. இன்று காலையில் காரில் உள்ள பொருளை எடுக்க சென்ற பார்த்தபொழுதுதான் சொகுசு காரில் இடதுபுறமும் இரண்டு டயர்கள் காணாமல் போனதும் டயருக்கு பதிலாக செங்கலை அடுக்கி சென்றிருக்கிற சம்பவமானது வெளியாகி இருக்கிறது. இது குறித்து எஸ் எஸ் காலனி காவல் நிலையத்தில் புகார்கள் உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதே போன்று அருகில் உள்ள மற்றொரு வீட்டிலும் வலதுபுறம் உள்ள இரண்டு டயர்களை தேடிவிட்டு செங்கற்களை அடுக்கிவிட்டு சென்றிருக்கின்றனர். மதுரை மாநகர் பகுதியில் நூரண முறையில் கார்களில் உள்ள டயர்களை தேடிவிட்டு டயருக்கு பதிலாத திருடர்கள் செங்கற்களை அடுக்கி வைத்துவிட்டு சென்ற சம்பவம் என்பது அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுபோன்ற திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் குறித்து காவல்துறையினர் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். உடனடியாக இந்த போன்ற திருடர்களை போலீசார் உடனுக்குடன் விசாரித்து அவர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி உரிய தண்டனைகளை வழங்க வேண்டும் என்பதே மதுரை மக்களினுடைய பெரும் எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன்.